ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சொரக்காய் வச்சு குழம்பு வைக்க போகிறோம் டிஃப்ரெண்ட்டாக. என் முழு வீடியோவையும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வந்து நம்ம சொரக்காய் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தக்காளி 2 எடுத்துருக்கோம், வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை, தேங்காய், முட்டை 2 எடுத்துருக்கோம். மசாலா அரைக்கிறதுக்கு வந்து அதுவும் மசாலா அரைக்கிறதுக்கு தான். இது மல்லி ஒரு 3 ஸ்பூனு, பொட்டுக்கடலை 2 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூனு, வரமிளகாய் 4, பூண்டு ஒரு 10 பல் எடுத்திருக்கோம். இப்போ இந்த சொரக்காயை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த காய் சொரண்டையில் வந்து சீவி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா சீவி எடுத்தாச்சு பாருங்கள். சொரக்காயே இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இந்த மசாலாவை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி வடைச்சட்டி வச்சுக்கலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க, அதிகம் ஊற்ற வேணாம், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மசாலாவை எல்லாம் போட்டுக்கலாம். பூண்டு தவிர மீதி எல்லாமே போட்டுக்கலாம். கம்மியாக வச்சுக்கோங்க, சீக்கிரம் தீஞ்சிரும். போதும், நல்லா பொன்னிறமாக வறுத்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, தேங்காய் இதெல்லாம் போட்டு ஒட்டுக்க வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் வதங்கிட்டு இருக்குது. இப்போ வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூனுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போது ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வதங்கும் வெங்காயம்.
இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போது இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் ஆறட்டும். ஃபேன் கடியில் வச்சு நல்லா ஆற வச்சு சுரக்காய் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சுரண்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கலாம். இதை போட்டுக்கலாம். பாதி வந்து இதில் போட்டுக்குங்க, பாதி வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முட்டை ரெண்டு உடச்சி வச்சுருக்கோம், அதை இதில் ஊற்றிக்கலாம். இட்லி மாவு வந்து ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். நீங்கள் வெறும் அரிசி மாவு இருந்தால் கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இதில் கலரி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா கலக்கி எடுத்தாச்சு. உப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இதை என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, தோசைக்கல் வச்சுருக்கோம். தோசைக்கல்லில் வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். கட்லெட் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இது முட்டை போட்டுக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியானோடனே இந்த மாதிரி எடுத்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். எண்ணெய் லைட்டாக போட்டுக்கலாம், ரொம்ப அதிகமாக தேவையில்லை. இப்போ கொஞ்சம் நேரம் வேகட்டும் அப்படியே. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஏழாக பண்ணிட்டேன். ஏன்னா அது ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது, அதனால் அதையவே ரெண்டு ரெண்டாக பண்ணிட்டேன், சின்ன சின்னதாக. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போது திருப்பி போட்டாச்சு. ஏன்னா நான் ஒரு கையில் வீடியோ ஸ்டாண்ட் உடஞ்சிருச்சு, அதனால் ஒரு கையில் எடுத்துகிட்டு ஒரு கையில் தான் வீடியோ எடுத்துகிட்டு போட்டுட்ருக்கேன். அதனால் இப்போ வந்து திருப்பி போட்டதை உங்கள்கிட்ட காட்டல, திருப்பி போட்டுட்டு அதனால தான் உங்கள்கிட்ட காட்டிகிட்ருக்கேன்.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும் ரொம்ப. இப்போ இது எல்லாமே திருப்பி போட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இருக்கிறதையும் அதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா வந்து ஆறிடுச்சு, அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மசாலா அரைச்சாச்சு. இந்த பவுட்ரு அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ குழம்பு தாளிச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த மீதி இருக்கிற சுரக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போது இந்த மசாலாவை போட்டுக்கலாம். இப்போது மசாலா கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போது இந்த தேங்காய் வெங்காயம்லாம் அரைச்சோல்ல அதை போட்டுக்கலாம். ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் திரும்பவும் நம்ம வந்து வதக்கணுன்ட்டு இல்லை, தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள், குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லா சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே இது செட் ஆகும். இப்போது இந்த வந்து சொரக்காயில் வந்து போட்டோம் இல்லையா, இதை போட்டுக்கலாம்.
சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.